எனக்கு கல்யாணம் பார்க்கறதுக்கு பொண்ணு கேட்க போகும்போது கூட பையன் என்ன வேலை செய்கிறாரு, கூத்தாடுறாரு, கூத்தாடுறாருன்னொடனே கொஞ்சம் யோசனை பண்ணாங்க. நாடகத்துறைக்கு போனால் வேறு வேறு வழியிலலாம் போயிடுவாங்க அப்படிலாம் இல்லை, பையன் இப்போ நல்லா இருப்பான், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாடகத்துறைக்கு எனக்கு இதுதான் ஒரு சின்ன தடையாக இருந்ததெல்லாம். மற்றபடியெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. போனால் நாடகத்துறையில் சேர்ந்தால் நல்லபடியாக தான் நினச்சேன், நல்லாயிருக்கேன். இந்த தொழில் நம்பி பிழைக்கவும் நிச்சயமாக முடியாது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி 4 மாதம். ஆவணியில் ஒரு 10 ராத்திரி 15 ராத்திரி 4 மாதம்தான் வருஷத்தில். இந்த 4 மாதம்தான் தொழில். அதன் பிறகு எல்லாம் வீட்டில் தான் விவசாய வேலை பார்த்து தான் பிழைக்க முடியும். ஒரு 800 ரூவா 900 ரூவாய்க்கு ஒரு 4 நாடகம் நடத்தினா 900 ரூவா அந்த அளவுக்கு கிடைக்கும். அதை வச்சு நாங்கள் அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம்ல, அது ஒரு நாளைக்கு 500 ரூவா கட்டிடுவோம். மீதி ஒரு நாளைக்கு 400 ரூவா நிற்கும். 400 ரூவா இப்போ தான் வேன், அதுக்கு முன்னே பஸ் ஃபேர் குறைஞ்சது 100 ரூவா. டிபன், அது டிஃபன்லாம் ஒன்றும் வழியிலே டிஃபன் செலவுலாம் பார்த்துட்டு வரேன்னா 150 ரூபா, மீதி 200 இல்லைன்னா ஒரு 250 ரூபா இதான் வீட்டுக்கு கொண்டு வர முடியும். இதிலே வேறு எதுனா ஒரு கெட்ட பழக்கம் இருக்குதுன்னா அந்த 200 க்ளோஸ். இதுதான் வாழ்க்கை, இந்த நாடகத்துறையில் வாழ்க்கை.